ஒத்த கோபுரமும் ஒத்த நொண்டி புண்ணியம். அந்த ஒத்த கருப்பு ஊருக்கு காவலக்கார கருப்பு, பணமரத்து சாரியில பங்கம் போன கருப்பு, பாதியில் நின்ன கருப்பு, ஈசங்குடியில ஈண்ட கருப்பு, எல்லைக்கு காவலா போன கருப்பு, 7 கருப்பும் பந்தியில உக்காந்து எல்லாத்துக்கும் காவலாக்குற சப்பானி கருப்பு கூட நின்னு ஆட்டி படைக்குது, அலங்கோலத்தில் நிக்குதுடா. சக்தி உள்ள தெய்வம் சங்கடத்துக்கு போகக்கூடாது, புத்தி உள்ள தெய்வம் புத்தியோட நிக்கணும். தப்பு தவறு குற்றம் குறை 1000 பிள்ளை 1000 குறை அந்த குழந்தைங்க யாராவது செஞ்சிருந்தாலும் அந்த குடும்பத்திற்கவங்க யாரு பண்ணியிருந்தாலும் நீ குந்தனது ஒரு தாவி, இப்ப குந்தி இருக்கிறது ஒரு தாவி. நீ இருக்கிறது உண்மையா இருந்தா, அந்த கருப்பு இருக்கிறது உண்மையா இருந்தா, எல்லை காவ காக்கிறது உண்மையா இருந்தா, யாரு மேல முதல்ல குந்துனுச்சோ அவங்க மேல வந்தா தான் நான் கருப்புன்னு நம்புவேன். என்ன கருப்பு நம்ப மாட்டேன். எல்லா குழந்தை மேல உட்காரக்கூடாது, மூத்த குழந்தை மேலதான் உட்காரணும். வந்தது யாருன்னு கேளு, ஒரு ஆள் எதிர்த்து கேளு.
யாருப்பா?
யாருன்னு கேளுங்க, ஒரு ஆள் எதிர்த்து கேட்கல, டக்குன்னு கேளு.
கேளுங்க, யார் சார்?
யார் வந்திருக்கிறது சாமி?
ஆ சாமி, நீங்க சாமி, ஆ சாமி,
சும்மா பொய்சாமி வந்து என்ன
சாமி, ஆ சாமி, சொல்லு சாமி,
பொய்சாமி வந்தா உண்மை சொல்ல வந்தேன்னு வாய் திறந்து சொல்லு, வாய் திறந்து சொல்லு. இத்தனை பேர் ஜனம் முன்னாடி எதுக்கு இது மாதிரி இருக்கிறான்? உண்மைன்னு கருப்பன் தான் நீ சொல்லணும். அந்த அம்மா கேட்ட கேள்வி பதில் சொல்லுமா?
சொல்லு சாமி, சொல்லு.
அந்த அம்மா கேட்ட கேள்வி பதில் சொன்னா யார் மாட்டீங்க?
நொண்டி கட்டு வந்துருக்கண்டா, நொண்டி கட்டு வந்துருக்கண்டா, அவ்வளோ வேகமா வந்துருக்கண்டா, அவளை வெளியில துடிக்கிறாடா.
ம். நீ கோவத்தை காமிக்கூடாது சாமி, உன் கோவம் எனக்கு தாங்க முடியாது, சரியா? அந்த அம்மா என்ன கேட்டுச்சா அதுக்கு பதில் சொல்லுமா? அப்பா கருப்பு உண்மையான கருப்பன் தான் அந்த அம்மா முன்னாடி கரெக்டாக சொல்லு. அந்த அம்மா என்ன கேட்டுச்சு?
அது
மூத்தவருக்கு வரணும் தான் சொல்லிச்சு, எல்லாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லிச்சு. கேட்டுச்சே இல்லையா அந்த அம்மா?
ஆமா.
ஏய் நொவர்றா சித்தா, நீ நொவர்றா தாண்டா, நீ நொவர்றா. கருப்பு வந்தா காளிக்கு என்ன வேணும்னு சொல்லணும். கருப்புக்கும் காளிக்கு என்ன உறவுன்னு தெரிஞ்சுக்கணும் மக்கள். கருப்பு கிட்ட காளி எப்படி நிப்பான்னு தெரியணும். கருப்பு காளி கிட்ட எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு அர்த்தம் புரியுதா?
புரியுது.
கருப்பு வந்தா காளி கிட்ட வீரமண்டி போடும், அதுதான் கருப்பு. அதுதான் வீரமண்டி.
கரெக்ட்.
எப்படி இருக்கும்?
கம்பீரமா இருக்கு.
வேற மாதிரி இருக்கும், அது சொல்லக்கூடாது, தெய்வ ரகசியங்கள். ஒன்னாச்சா? ரெண்டாவது, கருப்புக்கும் காளிக்கும் என்ன உறவு அதை தெரிஞ்சுக்கணும். ஆனா காளி கூப்பிட்டா கருப்பு எங்க இருந்தாலும் வருவோம். ஒரு சொல் மூணே சொல்லுதான். கருப்பு காளி வந்து வாடா என் தம்பி அப்படின்னு கூப்பிட்டா அந்த நிமிஷம் வரும். யாராலும் பிடிக்க முடியாத உறவு யாருக்கு இருக்குது? கூட பிறந்தவங்களுக்கு இருக்குது. அதுதான் கருப்புக்கும் காளிக்கும் இருக்கிற உறவு. அண்ணன் தம்பி, அக்கா தம்பி உறவு. ஆனா தான் அவனை குண்டா குண்டான்னு கூப்பிட்டேன். அவனுக்கு தான் இப்பதான் புரியுது அவனுக்கு ஏன் நான் குண்டா கூப்பிட்டேன். அம்மா கூட மறந்துடலாம், அக்காவை மறக்க முடியாது இல்ல. அந்த காளி கூப்பிட்டா கருப்பை வந்தே தீரணும்.
இருக்கிறாங்க.
வா முன்னாடி நீ சொல்லு சபையில, ஏண்டா நீ கோயில்ல தாண்டா மணித்தட்டு எடுத்து அடிப்பேன், 50 வருஷத்துக்கு முன்ன கதையே படிப்பேன்டா. 50 வருஷம் ஆயிடுச்சு அந்த ஆள் அந்த எல்லை விட்டு போய்.
ஆமாம் ஆமாங்க.
கேட்டுக்க, எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது?
50 வருஷம்.
52வது வருஷம் இப்ப இது நடக்குது இங்க. அந்த ஆள் அந்த ஊரை விட்டு போய்,
எப்பயோ காட்டை வித்துட்டு போயிட்டாங்க.
அந்த ஆள் ஒரு காளி வச்சிருக்கிறான், அது ராஜகாளியம்மன்.
சரிங்க. ம்.
அந்த காளிக்கு பூசை பண்ண ஆள் இல்ல. அந்த காளி உன் ரூலியமா வந்து என்னை வாக்கெடுக்காம பண்ணனா, அதனாலதான் உன்னை கூப்பிட்டு கேட்டு வராங்க.
சரி சரி.
என்னடா எனக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுதே, என்னை வாக்குல உட்கார சொல்லி விட மாட்டேங்குதுன்னா கருப்போ ராஜகாளியம்மனும் விட மாட்டேங்கிறாங்க. நீ மணிநந்தன் அந்த ஊர்ல தானே பிறந்த, அதே ஊர்ல தானே வளர்ந்த.
ஆமாங்க ஆமாங்க.
உன் காட்டுக்கும் அவன் காட்டுக்கும் அவன் வந்து தெற்கு, நீ வந்து வடக்கு இல்லையா?
அவருது தெற்குங்க, நான்
அதான் அவர் தெற்கு, நீ வடக்கு.
ஆமாம்.
என்னதான் இருந்தாலுமே அந்த ஊருக்காரனை விட்டு தர முடியுமா? அதான் தெய்வங்கள், புரியுதா? ஏதோ ஒண்ணு உடுக்க அடிச்சுட்டு ஏதோ ஒண்ணு வாக்கு சொல்லிட்டு எப்படி வேணாலும் போறது பேரு வாக்கு இல்லை. அந்த வாக்கு என்னவோ அந்த வாக்கை சொன்னாவே தன்னறியாத வாக்கு தானா தேடி வந்து தெய்வங்கள் சொல்லும், புரியுதா? நீ வந்து ஏன் அவனை வெளியே போன, சாமி அப்ப உள்ள வரும்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அவனை முன்னுக்கு வரான்னு. அவன் மேல அந்த தெய்வம் அங்க குந்தி இருக்கிறது எனக்கு எப்பயோ தெரியும். அவங்ககிட்ட போய் குந்துனுச்சு, எங்க இன்னொருத்தன் அவங்ககிட்ட போய் குந்துனுச்சு. ஓ, ஆளு மாத்தி குந்தக்கூடாது. என்கிட்ட அந்த உருவம் மாத்தி வந்தாவே எனக்கு பிடிக்காது. நேருக்கு நேரா சொல்லணும், அதுதான் தெய்வங்கள், புரியுதா? ஓடு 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 வாங்க 3 பேரு. 52 வருஷம் அது அந்த ஆள் போய், அந்த ஆள் காமாலையில செத்து போயிட்டானா. டேய் டேய் டேய், இப்படி பேசினா நான் ரகசியம் சொல்ல முடியாதுடா. நொய் நொய் நொயின்னு உள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாங்கடா. அந்த ஆள் செத்து 52 வருஷம் ஆகுது. இன்னைக்கு நேற்று இல்லை. அந்த ஆள் காமாலையில செத்து போயிருக்கிறான். அந்த ஆள் ஒரு காளி வச்சிருக்கிறான்னா அந்த காளி தான் அவனை கை பிடிச்சி கூட்டிட்டு போன வாங்க. இது உண்மையா பையன் அந்த ஆளை கேட்டுக்குங்க. அந்த ஆள் ஊர் அதே ஊருக்காரன் தானே, கேட்டுக்குங்க. இப்ப என் புரியல வந்துருக்கு, கேட்டுக்குங்க.
உண்மைதாங்க. அவங்க நான் சின்ன பையனாக இருக்கும்போதே காடு விற்றுட்டு போயிட்டாங்க.
இப்போ உனக்கு வயசு என்ன?
எனக்கு இன்னைக்கு 64.
சொன்ன சொல்லு தவறாது, புள்ளி மாறாது. அதான் mathurakaali.
பட்டத்தாறு மாறு.
கண்ணு போன கண்ணாட்டக்கும்.
மணி.
ஏறு மணி.
ஆமாம்.
அவன் ஜாதகமே படிப்பேன். போ போ.
ஆமாவா இல்லையா?
உண்மையா பொய்ங்களா?
ஆமா, என்ன ஆமான்னு சொல்லுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அவன் என்ன பண்ணிவிட்டான், அந்த குரங்கு பையன் வாங்கி வேலை செய்யறன்னு சுடுகாட்டுல கொண்டு போய் என்ன பண்ணான்னு தெரியல, மாத்தி பண்ணிவிட்டான். இப்ப இவனை விட்டுட்டு இன்னும் அழகா இருக்கணும் போய் மேய்ஞ்சிட்டு இருக்கிறான். இவனை வேணவே வேணாங்கிறான். என் கிட்ட வராதடா, நீ என் முகத்துல முடிக்காதடாங்கிறான்.
என்ன நடந்ததா?
வேற ஒருத்தன் போய் அவன் சொறி உடம்பு கை கால்லாம் சொறி இன்னொருத்தனுக்கு அவன் மேல லவ் பண்ணிவிட்டு அவன் மேல சந்தோஷமாக்குறான். கேட்டுக்கோ.
உண்மையா இல்லைங்களா?
ஆமாவா இல்லையா?
தெரியலம்மா, அந்த கதையே தெரியாதும்மா. நான் விரும்புனது உண்மைதாம்மா. நான் மனசார விரும்புனது உண்மை, அவங்க கூட போயிருந்து பழகுனது எல்லாமே உண்மைதாம்மா.
உண்மைதான்.
ஆமாம்மா. இப்போ எனக்கு வேறு வழி இல்லைம்மா. எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப வயசாகிட்டாங்க. எனக்கும் நான் வேறு எதுவும்
வேற வழி இல்லைன்னா ராயக்கோட்டையிலேருந்து அப்படியே ஒசூர் போகலாம், ஒசூர்லேருந்து டெல்லி கோட்டை போகலாம், திருப்பி அப்படியே வந்தீங்கன்னா தருமபுரி வரலாம், தருமபுரிலேருந்து வந்தால் சேலம் வரலாம். ஏன்டா வழி இல்லைங்கிற? அவ பேர் என்ன?
தமிழரசிம்மா. என் பேர் சரவணன்மா.
தமிழ் அரசி. உன் பேர் என்ன?
சரவணன்மா.
ஒரு 10ல இருந்து 1ல இருந்து 10க்குள்ள டக்குன்னு ஒரு நம்பர் சொல்லி பார்க்கலாம்.
5ம்மா.
5. ரெண்டு இடத்துக்கு போயிட்டு வந்துருக்கிறான். கேட்பான்.
போயிட்டு வந்தீங்களா?
ஏய் வாய் பாரு, வாய் கேளுடா.
நீங்க தான் கேட்டீங்க.
என்ன ஆனிட்டு பார்த்துட்டு இருக்கிறேன்? கேளுடாக்க. என் கேட்டா நல்லா இருந்தா நிறைய சொல்லுவேன்டா.
போனீங்களா இல்லைங்களா? போயிருந்தது உண்மையா இல்லைங்களா?
கோயம்புத்தூர்.
ரெண்டு இடத்துக்கு எங்கன்னு கேள். ராயக்கோட்டையிலேருந்து இப்படி ஒரு ஊர் போணுச்சு.
எங்கெங்க போயிருந்தீங்க?
ராயவேட்டிலேருந்து அங்காளம்மா கோயில் போயிருந்தோம்.
ஒண்ணு
அப்புறமா கருப்புசாமி கோயில் எங்கள் ஜெகசமுத்திரத்து பக்கம்.
எங்க? ஜக்க சமுத்திரத்துக்கு பக்கத்துல நாக என்னமோ ஊர், அந்த ஊர் பேரு நாக
பக்கத்தில் என்ன ஊர் வருதுண்ணா?
சீங்கேரி, எங்கள் ஊர் சீங்கேரி, 3 கிலோமீட்டர் பக்கம் ஜெகசமுத்திரம்.
நாகலூர்னா நாகலேந்தியா, அந்த ஊர் தாண்டி போனியா?
இல்லைம்மா, இது தொட்டலாம்பட்டிம்மா, அங்காளம்மா கோயில் பாப்பரப்பட்டி பக்கம்.
ரெண்டு இடத்துல என்ன செஞ்சாங்க?
அம்மா அங்கே வந்து இப்போ அங்காளம்மா
பாப்பெடுப்பு.
யாராலும் முடியாது.
கோயில் வந்து இப்போ உரிச்சு சொன்னாங்க. நான் உரித்தேன். அது ஜாத்திரை வரும்போது
உண்மையை பேசினா காப்பாத்தி தர, பொய்ய பேசினா போயிட்டே 1100 எடுத்துக்கிட்டு கிளம்பு. எனக்கு அடுத்தவங்களுக்கு வாக்கு பார்க்குற நேரத்துல
அம்மா இதுதான் நான் உண்மைம்மா. நான் அங்கே
என்ன செஞ்ச? அந்த பொண்ணு என்கிட்ட பேசணும், அந்த பொண்ணு என்கிட்டயே இருக்கணும், அந்த பொண்ணு என்னையும் ஞாபகத்துல இருக்கணும்னு யார்கிட்ட போய் போட்டோ கொடுத்து என்ன செஞ்ச? அதுதான் எனக்கு ரெண்டே கேள்வி. ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே கொடுத்துருக்குற. என்ன செஞ்சாங்க, என்ன நடந்துச்சு? எனக்கு கண்ணு காட்டிட்டா நீ சொல்லு. இதுக்கு மேல
அம்மா இன்னொன்று வந்து ஃபோனில் வந்து இன்ஸ்டாகிராமில் எங்கள் ஃப்ரெண்டு வந்து சொன்னாப்படி, எங்கள் ஃப்ரெண்டு என்ன சொன்னாப்படி, இது மாதிரி அந்த பொண்ணுக்கு எதுனா ப்ராப்ளம், உந்த எல்லாத்தையும் ப்ராப்ளம், அந்த புள்ள ப்ராப்ளம் நின்னதே சொல்லு அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பினேம்மா. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு அந்த பொண்ணு வந்து இப்போ அமையிற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து அவங்க வசம் போட்டு சாப்பாட்டில் கொடுத்துன்னுக்குறாங்க மாத்திரை மாதிரி அப்படின்னு கேரளா ஜோசியர் சொன்னாங்கம்மா.
எந்த கேரளா ஜோசியர்?
என் ஃப்ரெண்டு
இங்க அந்த லிங்க்கு காமி என்கிட்ட. அந்த கேரளா ஜோசியரை நான் பார்க்குறேன். எனக்கு ஒரு ஜோசியம் சொல்லணும். எடே அந்த லிங்க் எடு, நான் பார்க்குறேன். எனக்கு லிங்க் வேணும் பார்க்கணும். கேரளா ஜோசியர் லிங்க் எடு பார்க்குறேன்.
அது இப்போ செல்லில் இருக்குமா.
போய் எடுத்துட்டு போ. எனக்கு ஒரு கேள்விடா ராமு, எப்போ கல்யாணம் ஆகும்னு கேள்வி அந்த கேரளா ஜோசியர்கிட்ட. அந்த பிள்ளை லவ்வும் பண்ணல, ஒரு கருமாந்திரமும் பண்ணல. இவன் பணத்தை கொட்டிக்கிட்டு செலவு பண்ணி அந்த பிள்ளை வாழ்க்கை நாசம் செய்யறான். இவனை கத்தி எடுத்து அறுத்து விட்டுமால குத்தி விட்டுமான்னு எனக்கு கோவம் வருது. பாவம் இல்லை அந்த பொண்ணு. பிடிக்காதவங்கள போய் லவ் பண்ணு லவ் பண்ணு லவ் பண்ண, லவ் வந்தால் தான் பண்ணுவாங்க. பிடிக்காதவங்கள போய் லவ் பண்ணா அந்த சொறி அப்படித்தான் பண்ணுவான். இந்த சொறி அவன் லவ்வே பண்ண மாட்டான், அவன் என்ன பார்த்துட்டான் அப்படின்னு. அதெல்லாம் இந்த கேஸா தெரியுது இல்ல. பிள்ளை போட்டா காமி சாமி, ஒவ்வொன்றா காமி.
அம்மா காமிக்கிறேம்மா.
நான் ஒவ்வொன்றா உனக்கு வாக்கியம் இல்லை. டீ குடிக்கிறதுக்குள்ள நான் வீட்டுக்கு அனுப்ப போறேன். உன் பிரச்சனைக்கு சொல்யூஷன் தரேன். கண்ணா ஆஸ்பத்திரியில் ஆளுங்க இருக்கிறாங்கல்ல, இங்க போயிட்டு சேர்ந்து பாப்பா விட்டுட்டு தானே வந்திருக்கிறீங்க, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமி எப்ப கூப்பிடுதோ அப்பதான் வாக்காவும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இது
இது யாருக்குன்னு?
இல்லை நான்மா, நான்
இது நீயே, இது அந்த பொண்ணா? இந்த பொண்ணுக்கு உனக்கு எப்படி பழக்கம்?
அம்மா நாங்கள் அவங்க அப்பா அம்மா அவங்க வந்து கோயிலுக்கு இருந்தாங்க, முருகர் கோயிலுக்கு. அவங்க வரும்போது வந்து நாங்கள் ஃபோன் நம்பர் அவங்க அப்பா கொடுத்தாரு, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுன்ட்டு. அதில் வந்து நான் சாமி முருகர் ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா அந்த பொண்ணு போட்டோ, அவங்க பொண்ணு நம்பர் அப்படியே சேவ் பண்ணிக்கணும். அப்புறமா வந்து அந்த பொண்ணுக்கு நானே சொல்லி
அந்த பொண்ணு சொல்லிச்சா உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிச்சா?
அது பின்னாடி அம்மா அந்த பொண்ணுக்கு வந்து நிச்சயம் ஆயிடுச்சுமா.
போய் பேசுறா அடிக்கடா. அந்த பொண்ணு ஊர்ல அந்த ஊரை விட்டு ஒருத்தன் போயிருக்கிறான். அவன் போய் சாமியார் ஆயிட்டான். அவன் எங்க போயிருந்தான்னா கருமுதுரங்கிற மலையில போய் இருக்கிறான்.
சரிங்க.
அவன் பேரு மணியா. என்ன பேரா?
மணி.
மணி. தாடி வளர்த்திக்கிட்டு இந்த மாதிரி ஒரு காளிய கோயில் ஒண்ணு கட்டியிருக்கிறான்.
ம்.
இப்ப அந்த கோயில் யாருமே இல்லையா, செத்து போயிட்டானா அந்த மணிங்கிறவன் செத்து போயிட்டானா. அவன் பெட்ரோல் வித்துக்கிட்டு இருந்தானா.
ம்.
ஏதாவது உனக்கு இந்த நாயம் புரியுதா?
இல்லைங்கம்மா, அந்த மாதிரி கேள்விப்படல.
சின்ன மணி விழுந்தானா பெரிய மணி விழுந்தானா?
வடக்கு மணி விழுந்தான்.
தெற்கு மணிவன் தான் வடக்கு மணிவன் தான் இருக்குது. நான் இருக்கிறது வடக்கு மணி.
தெற்கு மணிவந்தான் கிட்ட யார்ட்டாவது போன் இருக்குதா?
இங்கே இருக்குது.
உடனே நான் வாக்குல உட்காரத்துக்குள்ள போன் அடிச்சு நம்ம ஊரை விட்டு 15 வருஷத்துக்கு முன்ன யாராவது அப்படி போனாங்களா, போய் அப்படி யாராவது கரும்புத்துறை மலையில இருக்கிறாங்களான்னு கேட்டு உடனே சொல்றேன். பை சாமி சொல்றதுன்னா சும்மா இல்லை. இவன் வந்திருக்கிறான்னா இவன் இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறான், இவனுடைய குறாங்கிறதுக்கு அந்த சாமி வந்து நம்மளை கூப்பிடணும். அதுதான் வாக்கு. சும்மா ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறது வாக்கு இல்லை. இப்போ வரும்போது அந்த உண்மை எப்படின்னு.
நான் சாப்பிடவே ஆரம்பிக்கல. 7 o'clock.
சாணம்.